Lanka four நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் நடைபெற்று வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு வழங்கி வருவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதேபோல் இந்தியாவிலிருந்து நமது மூத்த செய்தியாளர் திரு ஜோதி நரசிம்மன் அவர்கள், மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு டிஎஸ்எஸ் மணியன் அவர்களுடன் தொலைபேசி வாயிலாக பேசி இலங்கை தேர்தல் தொடர்பான கலந்துரையாடலை இப்போது உங்கள் முன் தருகிறோம். ஜோதி, டிஎஸ்எஸ் மணியன் அவர்களுடன் நீங்கள் பேசிய விடயங்களை நமது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கையில் நடைபெறும் அதிபர் தேர்தல் அங்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடியை எப்படி சரியாக்கும் என்பது பற்றி நம்மிடையே பேசுவதற்காக தமிழ்நாட்டின் மூத்த பத்திரிகையாளர் டி எஸ் எஸ் மணி என்றிருக்கிறார்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையில் நடைபெறுகிற தேர்தல் இந்த பொருளாதார நெருக்கடியை எப்படி சீராக்கும் என்று எதிர்பார்க்கிறீங்க?
அதாவது ராஜபக்சேயினுடைய ஆட்சியில பொருளாதார நெருக்கடி தொடங்கியது பெரும் அளவுக்கு ஒரு போரை நடத்தியதனால் அது அதிகப்பட்டது, துரிதப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இலங்கையே மூழ்கும் அளவுக்கு பொருளாதாரத்துல நிலைமை மாறி, அதற்கு பிறகு ராஜபக்சே ஆட்சிக்கு எதிராக ரணிலை கொண்டு வரும் பொழுது RanilWickremesinghe மேற்கத்திய நாடுகளுடைய தொடர்பு என்பதனால் ஒரு ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் என்று சொல்லக்கூடிய உலக வங்கி, சர்வதேச நிதியம் இவற்றிலிருந்து பணம் பெறுவதற்கு ஏதுவாக இருக்கும். அந்த பணத்தை பெற்றாவது, கடனை பெற்றாவது இலங்கை பொருளாதாரத்தை சீர் செய்யலாம்னு முயற்சி எடுத்தாங்க. ஆனாலும் கூட அது அடிப்படையிலேயே அது பயங்கரமா பாதிக்கப்பட்டதுனால எழுந்திருக்கவே இல்லை என்ற சூழல்ல தான் இந்த அதிபர் தேர்தல், இன்றைக்கு நடத்தக்கூடிய அதிபர் தேர்தல் வருது. இந்த அதிபர் தேர்தலில் உள்ளபடியே RanilWickremesinghe ஒரு நியமிக்கப்பட்ட எம்பியாக இருந்து அதன் மூலம் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இப்பொழுது அதிபர் தேர்தலுக்கு நிற்கிறார். ஒன்று, அதை எதிர்த்து அவரிடமிருந்து அங்கே வெளியே வந்த சஜித் பிரேமதாசா, அதாவது முன்னாள் பிரதமராக இருந்த பிரேமதாசாவினுடைய மகனான சஜித் பிரேமதாசா, அவர் வந்து எதிர்த்து நிற்கிறாரு. தென்னிலங்கையில் சிங்களர் மத்தியில் உள்ள செல்வாக்கை நம்பி என்பது இன்னொரு விஷயம். அதை அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா திசநாயக்கா என்று சொல்லக்கூடிய ஜனதா விமுக்தி பெரமுனா என்ற அந்த மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது அங்கே வந்து எழுபதின் காலத்தில் வந்து ஒரு பெரிய சேக்குவாரா இயக்கமாக நடத்தியவர்கள், இந்திய அரசு போய் விமானத்துல போய் தாக்குதல்லாம் நடத்தினாங்க என்பது கூட பழைய வரலாறுகள் வரும். அப்படிப்பட்டவர்களும் வந்து திசநாயக்கா அதிபர் தேர்தலில் நிற்கிறாரு. இவர்கள இந்த திசநாயக்கா பக்கம் வாக்குகள் போய்விடக்கூடாதுன்னு நினைத்தோ என்னவோ, நாமல் ராஜபக்சே என்ற ராஜபக்சே மகனையும் கூட நிறுத்தி இருக்கிறார்கள். இத்தனைக்கு மத்தியில தமிழர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, நாம தமிழ் அமைப்புகள்லாம் சேர்ந்து நாம ஒருத்தரை நிறுத்துவோம் அதிபருக்கு, அப்ப தமிழர்கள் எப்படியும் தென்னிலங்கையை சேர்ந்த சிங்களர்கள் தான் யாரோ ஒருவர் அதிபராக வரப்போறாரு, தமிழர்கள் தனித்து இவ்வளவு தூரம் வாக்குகள் தனிச்சு நிற்கிறோம் என்று தெரிந்தால் உலக சூழலுக்கு தமிழர்களுக்கான சுய ஆட்சி கொடுத்தாகணும் என்பதாவது வரும். அதனால இதை பயன்படுத்தி நாம் இந்த முறை பொது வேட்பாளர் நிறுத்துவோம் சொல்லி அயனேந்திரன் நிப்பாட்டிருக்காங்க அவங்களும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அங்கே போயிட்டு இருக்கு. முக்கியமான போட்டியே சஜித் பிரேமதாசாவுக்கும் திசநாயக்காவுக்கும் என்பதாக சொல்லப்படுது. இந்திய அரசு இப்போ இங்கிருந்து கூட என்ஐஏ தலைவரான தோயல் போயிட்டு வந்தாரு என்று சொல்லும் பொழுது அவர்கள் இந்திய அரசை பொறுத்தவரை சஜித் பிரேமதாசா வந்தால் நமக்கு சாதகமாகும் என்ற மனோநிலையில் இருப்பதாக ஒன்று செய்திகளும் பரவிட்டு இருக்கு. இந்த நேரத்துல திசநாயக்கா பக்கத்துல என்னன்னா, நாங்கள் இலங்கையர்கள், இலங்கை தான் இலங்கைக்கு சுயாதிக்கத்தோடு நிக்கணும் என்பதாக பேசிக்கொண்டு அவர்கள் வந்து இந்தியா வந்து விஸ்தரிப்புவாதம் பண்ணக்கூடாது என்பதாக சொல்வது என்பதும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் இவர் அதானியினுடைய நிறுவனங்களுடன் உள்ள உறவெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது ஒப்பந்தம் என்பது சொல்வது போலவும் தெரிகிறது. ஆனாலும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி, சீன நாடு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்பது போன்ற கருத்துக்களும் வந்துகிட்டு இருக்கு. இத்தனை போட்டிக்கு மத்தியில இலங்கையினுடைய சொந்த பொருளாதாரத்தை யார் நிலைநிறுத்த முடியும் என்ற கேள்விக்குறி ஒன்று இருக்கு. இதுல தென்னிலங்கையில் உள்ளவர்கள் வந்து சஜித் பிரேமதாசாவுக்கும் என்ன திசநாயக்காவுக்கும் மத்தியில் ஓட்டுக்கள் பிரியும் என்று சொன்னா அதுல ஒரு பகுதியை பிரிச்சிருவாருன்னா ஒரு அஞ்சு விழுக்காட்ட நாமல் ராஜபக்சே ராஜபக்சே மகன் என்ற கேள்விகள் வர, தமிழர் பகுதியில் தமிழர்கள் தனியாக நின்றாலும் ரணில் விக்ரமசிங்கே தனக்கு சாதகமான உள்ள வேலைகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்க, அங்கே ஈரோஸ் ஜனநாயக முன்னணி என்ற அவர்கள் இறங்கி சஜித் பிரேமதாசாக்காக வேலை செய்கிறார்கள் என்ற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கும் பொழுது அங்கே எப்படின்னு சொன்னா விகிதாச்சார முறைப்படி வாக்குகள் என்பதாக எண்ணப்படும். நீங்க வந்து முதல் விருப்பம் என்பதாக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஒருவருக்கு வாக்களிக்கணும், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் என்பதாக ஒரு ரெண்டாவது ஒருவருக்கு விருப்பம் என்பதாக வாக்களிக்கணும். அப்போ முதல் விருப்ப விருப்பத்துல உள்ள வாக்குகளை முதல்ல எண்ணுவாங்க. அப்படி எண்ணிச்சுன்னா நாளை காலைக்குள்ளனா அந்த நாளைக்கு எண்ணினாங்கன்னா அந்த எண்ணினதுல ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் யாரோ ஒருவர் மொத்த வாக்கு பதிவுல பெற்றார்களோ அவர்கள் தான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஆனா இதுல ரெண்டு பேரோ மூணு பேரோ முக்கியமானவர்கள் எந்த போட்டியாளரும் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல பெறமாட்டாங்க என்பதான ஒரு கருத்தும் வந்து இருக்கு. அப்ப இரண்டாவது விருப்ப வாக்கு என்பது யாருக்கு அதிகம் விழுகிறதோ அதை ஒட்டி அவர் வந்து முதல்ல தான் பெற்ற விருப்ப வாக்குகளுடன் இணைத்து கூட்டி அவர் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல கொண்டு வருவது என்பதாகத்தான் வர முடியும் என்ற எதிர்பார்ப்புல இருக்காங்க. அதனால உடனடியாக நாளைக்கே கிடைச்சிரும் என்பதாக அதனுடைய முடிவுகள் தெரியல, நாளை கழிச்சு ஆகும் போல இருக்கு. ஆனாலும் கூட இந்த சூழலில் தான் இப்பொழுது வந்து சீனாவை சார்ந்திருப்பதா, இந்தியாவை சார்ந்திருப்பதா, மேற்கத்திய நாடுகளை சார்ந்திருப்பதா என்று இலங்கை பொருளாதாரம் தத்தளிக்கும் ஒரு சூழல்ல சுயமாக இந்த இலங்கை பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும், அதில் நிற்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்ற சூழல்ல தான் அங்கு வந்து பொருளாதாரம் தத்தளிக்குது. நல்ல இது ஒரு கேள்வி, பொருளாதாரத்தை யார் சரி செய்வார்கள் என்பது. இன்னொரு நாட்டை சார்ந்திருந்தால் சரி செய்ய முடியுமா? சொந்த நாட்டு தாய் பொருளாதாரத்தை, சொந்த காலில் நில்லும் பொருளாதாரத்தை வளர்க்க ஏதுவாக வேலை செய்தால் சரி செய்ய முடியுமா என்ற ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் அந்த வாக்காளர்கள் மத்தியில் இருக்கிறது. அதை ஒட்டித்தான் அவருடைய வாக்குகளும் இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது எதுவும் நிலையாக சொல்லும் யார் வெற்றி பெறுவார்கள் என்றோ யாரால் அதை சரி செய்ய முடியும் என்றோ சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையின் கேள்விக்குறிதான் அங்கு விவாதமா இருக்கு.
மிக விளக்கமாக இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் பற்றிய உங்களுடைய இந்த நீண்ட நேர்காணலுக்கு நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.